ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், படு பயங்கரமான ஒரு பாலை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து அணியை வந்து நிலைகுலைய வச்சிருக்காரு ரவிச்சந்திரன் ashwin. அவர் எடுத்த ஒரு முக்கியமான விக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா போட்டியில் வந்து திருப்பு முனையாக வந்து அமைஞ்சது. செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து அணி வந்து படு மோசமாக வந்து சொதப்பியிருக்காங்க. இந்த மூணு டெஸ்ட் போட்டியில் இவங்க வந்து இது வந்து அஞ்சாவது இன்னிங்ஸ் வந்து ஆடுறாங்க. இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து மோசமாக அவங்க வந்து சொதப்பியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஒரு இரநூறு ரன்னை கூட பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி வந்து தாண்ட முடியாத ஒரு சூழல் தான் இப்போ வந்து இருக்குது. இந்த மூணாவது டெஸ்ட் போட்டி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் வந்து ஆரம்பத்தில் நியூசிலாந்து கைவசம் தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா அவங்க இரநூத்தி முப்பத்தஞ்சு ரன் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து சேர்த்துட்டாங்க. இந்த மாதிரி முதல் ரெண்டு டெஸ்ட் போட்டியை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோன்னா இரநூறுக்கு மேலே அவங்க வந்து ரன்கள் சேர்த்துருவாங்க. இந்தியாவை இரநூறு அடிக்க விட மாட்டாங்க. அப்போ வந்து நல்ல லீடில் இருப்பாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் திரும்ப இரநூறு ப்ளஸ் ரன்கள் வந்து சேர்ப்பாங்க. இந்தியாவை வந்து அந்த டார்கெட்டை வந்து சேஸ் பண்ண விடாமல் நியூசிலாந்து வந்து ரெண்டு டெஸ்ட் போட்டியில் இப்படி தான் வந்து ஜெயிச்சாங்க. ஆனால் மூணாவது டெஸ்ட் போட்டியில் கொஞ்சம் இந்தியா வந்து சுதாரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நியூசிலாந்து இரநூத்தி முப்பத்தஞ்சுக்கு ஆல் அவுட் ஆக இந்தியா வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இளம் வீரர்களுடைய பொறுப்பான ஆட்டம், கடைசி நேரத்தில் வந்து நம்ம தமிழக வீரரான washington sundar இனுடைய நிதானமான ஆட்டம், இதனால பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து இந்தியா வந்து இரநூறுக்கு மேலே போய் நியூசிலாந்தை விட அதிகமாக ரன்கள் வந்து சேர்த்து இரநூத்தி அறுபத்தி மூணுக்கு ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து தொண்ணூறு ரன்கள் சேர்த்து அவுட் ஆயிருப்பார். ரிஷப் பண்ட் வந்து அறுபது ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவருடைய யூஸ்வலான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். ஐம்பத்தி ஒன்பது பந்தில் அறுபது ரன்கள், எட்டு ஃபோரு ரெண்டு சிக்ஸ்னு வந்து பறக்க விட்டுருப்பார். இன்னொரு புறம் வந்து கில்லு பார்த்தீங்கன்னா நிதானமாக பொறுப்பாக வந்து ஆடியிருப்பார். தொண்ணூறு ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். அடுத்து கடைசி நேரத்தில் தமிழக வீரரான washington sundar பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பந்தில் முப்பத்தி எட்டு ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். நாலு ஃபோர் அடிச்சிருப்பார், ரெண்டு சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பார். இந்தியா வந்து நல்ல லீட் போயிட்டாங்க. இப்போ திரும்ப ரெண்டாவது இன்னிங்ஸில் நியூசிலாந்து அணி வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒரு ரன்னுக்கு ஒன்பது விக்கெட் இழந்துட்டாங்க. கண்டிப்பாக மூணாவது நாள் தொடங்கின உடனே பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி வந்து ஆல் அவுட் ஆவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த போட்டியில் இந்த செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட்ஸ் வந்து யார் யார் கைப்பற்றியிருக்காங்க அப்படின்னா jadeja நாலு விக்கெட்ஸ் கைப்பற்றியிருக்காரு, ashwin மூணு விக்கெட்ஸை கைப்பற்றியிருக்காரு, washington sundar வந்து ஒரு விக்கெட்டையும் ஆகாஷ் தீப் வந்து ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றியிருப்பாங்க. இதில் வந்து ashwin யார் யார் அவுட் ஆக்கியிருப்பார் அப்படின்னா வில் யங்கை வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அதே மாதிரி ரச்சின் ரவீந்திராவையும் வந்து ashwin வந்து அவுட் ஆக்கியிருப்பார். கிளென் பிலிப்ஸை பார்த்தீங்க அப்படின்னா போல்ட் ஆக்கியிருப்பார். மூணு பேருமே முக்கியமான ஒரு விக்கெட்டு. அதுலேயும் rachin ravindra அவுட் ஆனது தான் பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத ஒரு அவருக்கு ஒரு அடியாக வந்து இருந்திருக்கும். ஏன்னா இறங்கி வந்து அடிக்க ட்ரை பண்ணியிருப்பார். செம்மையான ஒரு பால், செம்மையான ஒரு டேர்னு, பால் வந்து மிஸ் ஆகிருக்கும். உடனே கீப்பர் பண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டம்பிங் வந்து பண்ணியிருப்பார். அதற்கு வந்து RAVINDRA தன்னோட விக்கெட்டை காப்பாற்றுக்கிறதுக்காக ஜம்ப் பண்ணி பேட்டெல்லாம் தூக்கி போட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பார். பட் இருந்தாலும் ஒன்றுமே வந்து முடியலை. ஸோ RAVINDRA பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்திய தொடரில் வந்து நல்லா ஆடி இருந்தாலுமே கூட தொடர்ந்து தமிழக வீரர்கள்கிட்ட வந்து சொதப்பெல்லாம் வந்து அவர் வந்து ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. washington sundar ஓவரில் வந்து டக்கு டக்குன்னு போல்ட் ஆகிட்டு இருந்த இவர் இப்போ வந்து தமிழக வீரரான ashwin ஓவரில் வந்து ஸ்டம்பிங் முறையில் வந்து அவுட் ஆகி ஆயிருக்காரு. இந்த பந்தை வந்து அவர் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அந்தளவுக்கு வந்து அற்புதமான ஒரு பந்தை வந்து ashwin வந்து போட்டிருப்பார். மரண பந்து அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர் மட்டும் நின்று ஆடி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இரநூறு ப்ளஸ் வந்து நியூசிலாந்து அணி வந்து போயிருப்பாங்க. அப்போ RAVINDRA மாதிரி முக்கியமான ஒரு விக்கெட்டை ashwin வந்து தட்டி தூக்கியிருக்காரு. நன்றி.